பெண்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்கள நீங்க உதாசீனம் செய்ய மாட்டீங்க. பெண் ஆணை விட 20% எடை குறைவு. ஆணை போல அவளால வேகமா ஓடவோ தாவவோ முடியாது. அவளுடைய கால்கள்ல பலம் குறைச்சல். இதயமும் சுவாசப்பையும் அவளுக்கு சின்னது. வியர்வை அதிகம். சின்ன வயசுல இருந்தே அவ அதிகமா புன்னகை செய்றா. ஆணை விட சிறிய பொருட்களை அவ விரும்புறா. சின்ன குடைகள், சின்ன பர்ஸ்கள், அவள் உபயோகிக்கும் கைக்குட்டை கூட சின்னதுதான். சைக்கிள், ஸ்கூட்டி போன்ற சின்ன வாகனங்கள் தான் அவளுக்கு பிடிக்கும். இப்படியே அவள் பயன்படுத்தும் நிறைய பொருட்கள் சின்னதுதான். புத்தகங்களை எப்போதும் நெஞ்சோட தான் அணைத்து செல்வாள். ஆண்களைப் போல பக்கவாட்டுல இல்ல. அவளுடைய எலும்பு அமைப்பு நளினமானது. தசை நார்கள் 30% வலிமை குறைவு. தொண்டை கூட சிறியது. அதனாலதான் அவளுக்கு கீச்சு குரல் இருக்குது. இடுப்பு மட்டும்தான் கொஞ்சம் பெருசு. அவளுடைய ரத்தத்தின் அடர்த்தி கொஞ்சம் குறைவு. அதில் ஹீமோகுளோபின் குறைவு. நாடி துடிப்பு ஆண்களை விட அதிகம். அவ உடல்ல கால்சியம் ஸ்திரமா அமையறதில்ல. மாத விலக்கின் போதும் கர்ப்ப காலத்திலும் அவ நிறைய கால்சியத்தை இழக்கிறா. அதனால தைராய்டு சுரப்பி பாதிக்கப்படுது. அவ ஆணை விட அதிகமா உணர்ச்சி வசப்படுறா. அதிகம் அழுறா, அதிகம் சிரிக்கிறா, அதிகமா கவலையும் படுறா. ஆயுட்காலம் ஏறக்குறைய ஆண்கள் அளவுதான். ஆனா அதிக தினங்கள் உடல் நலமில்லாமல் இருக்கிறா. தன்னை ஒழுங்கா கட்டுப்படுத்திக் கொள்ள முடியாத நாட்கள் தான் அவளுக்கு அதிகம். இத்தனை குறைபாடுகள் அவளுக்குள் இருப்பதனாலதான் அவள் ஆணை சார்ந்திருக்கிறாள். இவ்வளவு கஷ்டத்துடன் தான் பெண்களோட வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் தங்கள் குடும்பத்தோட பின்னி பிணையப்பட்டிருக்குது. அவளை புரிஞ்சு பரிவோட கரிசனையோட அன்பு செலுத்துங்க. பரிசுத்த வேதாகமம் சொல்றத கேளுங்க. அந்தப்படி புருஷர்களே, மனைவியானவள் பலவீன பாண்டமாயிருக்கிறபடியினால் உங்கள் ஜெபங்களுக்கு தடை வராதபடிக்கு நீங்கள் விவேகத்தோடு அவர்களுடனே வாழ்ந்து உங்களுடனே கூட அவர்களும் நித்திய ஜீவனாகிய கிருபையை சுதந்தரித்துக் கொள்ளுகிறவர்களானபடியினால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கனத்தை செய்யுங்கள்.